பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பான மாதமாக பார்க்கப்படுது. அன்றைய மாதத்தில் வரக்கூடிய அண்ணாமலையாருடைய தீபமும் கார்த்திகை தீபமும் சேர்ந்து வருவதால இன்னும் அந்த மாதத்துக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அன்றைய தினம் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, அன்றைய தினம் செய்யக்கூடாத தவறுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபமானது இந்த மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய நிலையில நம்மளுடைய வீடுகளில் எல்லாம் தீப ஒளியில அப்படியே ஜொலி ஜொலிக்கும்.
இந்த தீப
இந்த திருநாள்ல நம்மளுடைய வீட்டுல தவறியும் கூட இந்த தவறுகளெல்லாம் செய்யக்கூடாது. அது என்னென்ன தவறுகள் அப்படின்றத நம்மளுமே தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் பதிவிடுறேன். அன்றைய தினம் நம்ம செய்யவே கூடாத முதல் தவறு, எக்காரணத்தை கொண்டும் தீபத்தன்று வீட்டுல விளக்கேற்றாம வீட்டை பூட்டிட்டு வெளியிடங்களுக்கு செல்லவே கூடாது. நீங்க அப்படி வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய பட்சத்துல உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லைன்னா உறவு முறைங்கிட்ட சொல்லி உங்களுடைய வீட்டோட நிலைவாசல் படியில கட்டாயம் இரண்டு அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைப்பது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வீடு கார்த்திகை தீபத்தன்று இருளடைந்து இருக்கவே கூடாது. இதுதான் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் வழிபாடும் எதுவும் மேற்கொள்ளவில்லை அப்படின்ற பட்சத்துல விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு அசைவம் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்துக்கு மேல கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு, அதனால நம்ம இரவு வெளியிடங்களுக்கு சென்று அசைவம் சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்பது ரொம்ப தவறு. இதுவுமே அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த கார்த்திகை தீபத்தன்று முடிந்தவரை அடுத்தவங்களிடம் நம்ம கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது. மளிகை கடையில நம்ம தீபத்துக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருளுக்குமே காசு கொடுக்காம கடன் வைக்கவே கூடாது. இந்த நல்ல நாள்ல கடன் வாங்குவது நல்ல விஷயமே கிடையாது. தீப திருநாள்ல நம்ம செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம பின்பற்றினாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு விஷயம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான், அதுதான் மாதவிலக்கு. இது வந்து இயற்கையா கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க மாதவிலக்கு ஆயிட்டீங்க, நம்ம தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட வீட்டுல வேற யாராவது இருந்தா கட்டாயம் அவங்கள தீபம் ஏத்த சொல்லுங்க. ஒரு வீடு கார்த்திகை தீபத்தன்று இரண்டு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டு பெண்கள் மாதவிலக்கு ஆகியிருந்தாலுமே கூட மற்றவங்க இருப்பாங்க, அவங்கள நீங்க தாராளமா விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை அறையிலுமே மற்றவங்களை விளக்கேற்றிக்கலாம். இல்ல யாருமே இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க உங்களோட வீட்டு பூஜை அறைய க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க அந்த தீபத்துக்கு தேவையான பொருளை புதுசா வாங்கி நீங்க தீபம் ஏற்றலாம். ஆனா இன்னொரு நீங்க மறந்தும் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அன்றைய தினம் மாதவிலக்கானப்போ அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அது கார்த்திகை தீப திருநாள் மட்டும் யூஸ் பண்ணிட்டு திரும்ப அதை பூஜை அறையில கொண்டு போய் எக்காரணத்தை கொண்டு வைக்கவே கூடாது. இது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாகும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு